விஜய் வந்து டிவிகே வர்சஸ் டிஎம்கேன்னு சொல்லிட்டு இருக்காரு. பட் செங்கோட்டையன் அப்படி இல்லையே, டிவிகே வர்சஸ் ஏடிஎம்கேங்கிற ஒரு கட்டமைப்பை கொண்டு போறாரு பாருங்க. நீங்க அதிகபட்சம் செங்கோட்டையனால எங்கேருந்து அவர் கொண்டாட முடியும்? நீங்க திருப்பியும் கொங்குல உள்ள ஆட்களை தான் கொண்டாட முடியும். சமீபத்துல சேர்ந்த செங்கோட்டையன் ஒரு போன ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி என்ன சொல்லிட்டு இருந்தாரு? பிஜேபி சொல்லி தான் நாங்க எல்லாத்தையுமே பார்த்தேன், ஒருங்கிணைக்கிறதுக்கு ட்ரை பண்ணேன் அப்படின்னு சொன்னாரு. அதிமுக தலைமைக்கு எதிராகவே போய் பதவியிலேருந்து எடுத்த அடுத்த நாள் போனாரு, டெல்லி போனாரு, அமித்ஷா போய் பார்த்தாரு, நிர்மலா சீதாராமன் பார்த்தாரு. ஸோ என்னை பொறுத்தவரை கண்டிப்பா தவெகவுக்கு போகணும்னு முடிவு பண்றதுக்கு முன்னாடி பிஜேபியில ஒரு மெசேஜ் சொல்லிட்டு தான் அவர் போயிருப்பார். குறிப்பா சொல்லணும்னா அண்ணாமலைட்டையும் நிர்மலா சீதாராமன்ட்டையும் தகவலை சொல்லிட்டு தான் அவர் போயிருப்பார். அதுல மாற்றமே இல்லை. ஆதவ் அர்ஜுன் ஆதவ் அர்ஜுன் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். குறிப்பா அந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் அவர் வேற ஒரு லைன் எடுத்து பெரிய பொலிட்டிக்கலா அவருக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கிடையாது. ஏற்கனவே டிஎம் கிட்ட இருந்தாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச காலம் தான் விடுதலை சிறுத்தைகள், இப்ப இங்க இப்படி ஒரு சூழ்நிலை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். திமுக எதிர்ப்புன்னு ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லிக்கிட்டு சும்மா இவங்க எல்லாமே அரசியல் நாடகம் போடுறாங்க. இது மக்கள்லாம் ஏத்துக்க மாட்டாங்க.
Ko Pa Se நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மளோட அரசியல் பேசுவதற்காக இ தமிழ் நியூஸின் தலைமை ஆசிரியர் செந்தில்வேல் அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் சந்திர. வணக்கம்
சார், ஆதவ் அர்ஜுனா வந்து தந்தி டிவிக்கு பேட்டி கொடுத்திருக்கிறாப்ல.
ஆ
அப்புறம் ரீசன்ட் டெவலப்மெண்ட், நேத்து கே செங்கோட்டையன் அவருடைய தொகுதியில எடப்பாடி அவர்கள் மீட்டிங் மாஸ் காட்டியிருக்கிறாரு அப்படின்னு செய்திகள்லாம் வந்திருக்கு.
சரி சரி.
ஸோ ஆதவ் அர்ஜுனா தந்தி பேட்டியில என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, திமுக எங்களுக்கு எதிரி இல்லை, தமிழ்நாட்டை சூழ்ச்சியிலிருந்து காப்பாத்துறதுக்கு திமுகவை எதிர்க்கிறோம், திமுகவை எதிர்க்கிறதுக்கு எல்லாரையும் நாங்க ஒண்ணு சேர்க்க போறோம்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறாரு. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
எல்லாமே இப்படியே சொல்லிட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். பிஜேபியும் அதே தான் சொல்லுது. திமுக வீட்டுக்கு அனுப்பணும்னா நீங்களாம் ஒன்னா ஏறணும் அப்படின்னு சொல்லுது. இதே தான் எடப்பாடின்னு சொல்றாரு. இப்போ புதுசா தவெகவும் ஆரம்பிச்சிருக்குன்னு வச்சுங்களேன். கொள்கை ரீதி கொள்கை ரீதியான எதிரின்னு சொல்லிட்டீங்க ஏற்கனவே ஒருத்தரை, அரசியல் எதிரின்னு சொல்லிட்டீங்க. அப்புறம் எப்படி என்ன கணக்குல இருக்கீங்க? அப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரையும் அனுப்பணும். நம்ம மேல மத்திய அரசையும் நீங்க எங்களுக்கு வேண்டாம், மாநில அரசு வேண்டாம்னு சொல்லணும். பட் அந்த விஷயத்துல தெளிவா இருக்கிற மாதிரி இருக்கு எனக்கு என்னமோ. பிஜேபி மேல ஒரு பயம், அப்படித்தானே அர்த்தம். திமுக மட்டும் நீங்க மாநில அரசு மட்டும் வீட்டுக்கு போகணும்னு சொன்னா அப்புறம் மத்திய அரசு நம்ம இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? என்ன சொல்ல வரீங்க? அது தெளிவா சொல்லணும்ல. அது சொல்றது இல்லை, எப்பயுமே சொல்றது இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுங்கிறதுனால இப்படி ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படி பார்த்தா இதே தானே பிஜேபி இதே சொல்லுது, அதிமுக அதே சொல்லுது. பட் கண்டிப்பா அவ எல்லாம் ஒரே லைன்ல இருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். காரணம் என்னன்னா, திமுக வீட்டுக்கு அனுப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஒரே லைன்ல வருவாங்களா அப்படின்னு பார்த்தா நிறைய முரண்பாடான விஷயங்கள் நிறைய இருக்கு. ஏன்னா அங்கே பிஜேபி இருக்குது, அடுத்தது பார்த்தீங்கன்னா அதிமுக. இப்போ அவங்க ரெண்டு பேரும் எப்படி வெளியே வெளியே வந்து இவங்களோட சேர்ந்தா தானே வாய்ப்பு. இல்லை அவங்களோட போய் இவர் சேரணும், தவெக சேரணும். தவெக சேர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். எல்லாம் தாண்டி இன்னொன்று இருக்கு. அப்போ யார் சிஎம் அதை சொல்லுங்க. திமுக வீட்டுக்கு அனுப்பலாங்க, ரைட்டுங்க, நாங்கள் ரெடியாக இருக்கோம், உங்களுக்கு ஆதரவே தர்றோம். இப்போ யார் சிஎம் அதை சொல்லுங்க. நீங்க ஒரு பக்கத்து சொல்லிட்டு இருக்கிறீங்க நாங்கள் தான் சிஎம்னு. எடப்பாடி நேற்று முத கொண்டு சொல்றாரு, கோபிச்செட்டிப்பாளையத்தில் நாங்கள் வந்து வெற்றி விழாவே கொண்டாடணும்னு அவர் சொல்றாரு. ஸோ ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்போ இது இது ரொம்ப கான்ட்ரடிக்ஷனான ஒரு விஷயமா இருக்கு. திமுக எதிர்ப்புன்னு ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லிக்கிட்டு சும்மா இவங்க எல்லாமே அரசியல் நாடகம் போடுறாங்க. இது மக்கள்லாம் ஏத்துக்க மாட்டாங்க. சும்மா அப்படியே ஓட்டிகிட்டே இருந்தா என்ன இருக்கு? வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி தான் சந்திரன். நான் அப்படிதான் பாக்குறேன் இந்த விஷயத்த.
கண்டிப்பா சார். இப்போ ஆதவ் அர்ஜுனாவோட ஸ்டேட்மெண்ட் வந்து நாங்க எல்லாரையும் ஒன்றிணைக்கக்கூடிய முயற்சியில ஈடுபடுறோம் அப்படின்னு சொல்றாங்க. விஜய் அவர்கள் வந்து அவர் செங்கோட்டையன் இணைந்த அந்த வீடியோ காட்சியெல்லாம் பாக்குறப்ப ஆதவ் அர்ஜுனா தான் இதற்கான முக்கிய காரணமா செயல்பட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொன்னு திமுக தரப்புல இருந்து வைக்கக்கூடிய சார்ஜ் என்னன்னா, அமித்ஷாவினுடைய ஏஜென்டா தான் ஆதவ் அர்ஜுனா செயல்படுறாரு. நேத்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களே பேசினாரு, எல்லாத்துக்கும் ஒரே இதுதான், இதெல்லாம் பிரான்ச்சஸ், அமித்ஷாவினுடைய பிரான்ச் தான் அதிமுக தவெக எல்லாம் மறைமுகமா அவரு பேசினாரு. சோ உண்மையாகவே ஆதவ் அர்ஜுனா அந்த மாதிரியான வேலைகள்ல ஈடுபடுறாரா, தவெக முன்னிலைப்படுத்தி ஒரு அணி கட்டமைக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அந்த கோணத்தை எப்படி பாக்குறீங்க?
நூறு சதவீதம். ஏன்னா நான் சமீபத்துல சேர்ந்த செங்கோட்டையன் ஒரு போன ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி என்ன சொல்லிட்டு இருந்தாரு, பிஜேபி சொல்லி தான் நாங்க எல்லாத்தையுமே பார்த்தேன், ஒருங்கிணைக்கிறதுக்கு ட்ரை பண்ணேன் அப்படின்னு சொன்னாரு. அதிமுக தலைமைக்கு எதிராகவே போய் பதவியிலேருந்து எடுத்த அடுத்த நாள் போனாரு, டெல்லி போனாரு, அமித்ஷா போய் பார்த்தாரு, நிர்மலா சீதாராமன் பார்த்தாரு. ஸோ என்னை பொறுத்தவரை கண்டிப்பா தாவேக்காக்கு போகணும்னு முடிவு பண்றதுக்கு முன்னாடி பிஜேபியில ஒரு மெசேஜ் சொல்லிட்டு தான் அவர் போயிருப்பார். குறிப்பா சொல்லணும்னா அண்ணாமலைட்டையும் நிர்மலா சீதாராமன்ட்டையும் தகவலை சொல்லிட்டு தான் அவர் போயிருப்பார். அதுல மாற்றமே இல்லை. அவங்க கிரீன் சிக்னல் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவர் போயிருக்க முடியும். ஏன்னா கிட்டத்தட்ட நீங்க ஒரு ஒரு ஒன்றரை வருஷமா அவர் வந்து பிஜேபி கண்ட்ரோல்ல இருந்த அண்ணா செங்கோட்டையன் திடீர்னு ஒரு முடிவு எடுத்து போறாருன்னா எப்படி அவங்களுடைய ஒரு கிளியரன்ஸ் இல்லாம அவர் போயிருக்க முடியாது அப்படிதான் நான் பாக்குறேன்.
ம்.
இந்த விஷயத்துல எடப்பாடி ஏமாந்துட்டார்.
ம்.
ஆமா ஆமா, அதுதான் காரணம். என்னன்னா பிஜேபி தெரிஞ்சு ஒருத்தர் போறாரு, அதிமுக எதிராக ஒருத்தர் இன்னொரு கட்சியில போய் சேர்றாரு, அதிமுகவுக்கு சவால் விடுறாரு அப்படின்னு நீங்க பாக்குறப்போ எடப்பாடிக்கு தானே இதுல ஏமாந்துருக்கு. பிஜேபி பக்கவா கிளியரா வேலை பார்த்துட்டு இருக்கு. அதே மாதிரிதான் இப்ப நீங்க கேட்ட மாதிரி பாத்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுன் ஆதவ் அர்ஜுன் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். குறிப்பா அந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் அவர் வேற ஒரு லைன் எடுத்து சுப்ரீம் கோர்ட் போனதா இருக்கட்டும், அங்க இருக்கிற அட்வொகேட்ஸ் எல்லாத்தையும் என்கரேஜ் என்கேஜ் பண்ணதுல இருந்து பாத்தீங்கன்னா எல்லாமே ஆர்எஸ்எஸ் பிஜேபியோடைய லிங்க் அப்படின்னு எல்லாமே சொல்றாங்க, தெளிவா சொல்றாங்க. அண்ணாமலைட்ட அவர் பேசியிருக்காரு. முக்கியமான ஒரு, ஏன்னா அட்வொகேட் ஜெனரல்ஸ் எல்லாத்தையுமே அவர் பார்த்திருக்காரு, பேசியிருக்காரு. இதெல்லாம் சாதாரணமெல்லாம் நடந்திருக்காதுல்ல சந்திரு.
ம். கண்டிப்பா.
என்ன அவர் ஒரு பிசினஸ் மேன், இப்ப வரைக்கும் அதுதான் பெரிய பொலிட்டிக்கலா அவருக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கிடையாது.
ம்.
ஏற்கனவே டிஎம் கிட்ட இருந்தாரு, அதுக்கப்புறம் கொஞ்ச காலம் தான் விடுதலை சிறுத்தைகள், இப்ப இங்க இப்படி ஒரு சூழ்நிலை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கு வந்து ஒரு பெரிய லெவல்ல அட்வொகேட்ஸா இருக்கட்டும், டெல்லி லிங்க் எல்லாமே பிஜேபி தரப்புலேருந்து தான் அவருக்கு ஒரு லைன் எடுத்து கொடுத்துருக்கணும்.
ம். ம்.
நூறு சதவீதம் சந்திர எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். விஜய் அவர் எதுக்காக இருக்கார்? அவர் தி- திமுகவுடைய மைனாரிட்டி வாக்குகளை பிரிக்கணுங்கிற ஒரே ஒரு நோக்கம் தான் இந்த தேர்தலில். அவர் எல்லாத்துக்கும் தெரியும் தாவேக்காவால இந்த தேர்தலில் எந்த அளவுக்கு பர்சன்டேஜ் அவங்களால ஜெயிக்க முடியும், எந்த அளவுக்கு வாக்கு எடுக்க முடியும் எல்லாத்துக்குமே தெரியும்.
ம்.
ஆனாலும் அவங்க போராடுற மாதிரி காட்டிக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் இந்த மைனாரிட்டி வாக்குகளை எப்படியாவது பிரிச்சிடணும் திமுக. அப்பதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல பிஜேபிக்கு தெளிவா இருக்கும், அவங்களுக்கு ஒரு ஐடியா, அட்லீஸ்ட் அவங்களுக்கு ஒரு சான்சஸாவது கிடைக்கும். அதனாலதான் அவங்களுடைய முழுக்க முழுக்க அவங்களுடைய நோக்கம் அதான் ரெண்டு மூணா பிரிச்சு கொண்டு போறாங்க. செங்கோட்டையன் அங்க போக சொல்றதுக்கு காரணம் நல்லா தெரியுது அவங்களுக்கு.
ம்.
அண்ணா திமுகவா விஜயான்னு பாக்குறப்ப விஜய்க்கு கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் மாசம் இருக்கிற மாதிரி இருக்கு, எடப்பாடிக்கு ஒன்றும் பெருசா இல்லை அப்படிங்கறத பிஜேபி நல்லாவே தெரியுது. ஸோ அதனால விஜயை பலமாக்கி மைனாரிட்டி வாக்குகளை அங்கே கொண்டு போற மாதிரி பண்ணிட்டாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல அதுக்குள்ள எல்லாத்தையும் ஒன்னா கண்ட்ரோல் பண்ணி கொண்டாந்து திமுகவுக்கு எதிரான ஒரு அணியை கட்டமைக்க முடியுங்கிறது தான் பிஜேபியோட நம்பிக்கையா நான் பாக்குறேன்.
ம்.
அதான்.
கண்டிப்பா சார். இப்போ கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக அப்படின்னு இவங்க வந்து ஒரு காயின் பண்ணா கூட, இன்றைக்கு விஜய்க்கு வந்து ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருந்தது, இளைஞர்கள் அவர் பின்னாடி இருந்தாங்க. இப்போ அதிமுகல இருக்கக்கூடிய செங்கோட்டையனை இங்க கொண்டாந்து இன்னும் பல தலைவர்கள்லாம் வருவாங்கன்னு ஒரு இம்ப்ரெஷன் கிரியேட் பண்றாங்க. அப்படின்னா இதுவும் ஒரு இன்னொரு அதிமுக திமுக மாதிரி தான் உருவாகும். அவரை நம்பி இருக்கக்கூடிய அந்த தாவேக்காவினுடைய தொண்டர் படை தோழர்கள் எல்லாம் வந்து என்ன மாதிரி முடிவெடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அதுல உங்க பார்வை என்ன?
புதிய ஆட்சி புதிய கோணம் அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. மீண்டும் ஒரு திராவிட கட்சி, அவ்வளவுதான். நீங்க அப்படிதான் பார்க்கணும். டிவிகேயை இன்னொரு திராவிட கட்சி, திமுக மாதிரி அதிமுக மாதிரி. நீங்க காரணம் என்னன்னா அதிமுக உள்ள ஆட்கள் எல்லாத்தையுமே இங்க கொண்டு போறப்பயே நீங்க அங்க வேற மாதிரி ஆயிடுது. இப்பயே பாருங்க, விஜய் வந்து டிவிகே வர்சஸ் டிஎம்கேன்னு சொல்லிட்டு இருக்காரு. பட் செங்கோட்டையன் அப்படி இல்லையே, டிவிகே வர்சஸ் ஏடிஎம்கேங்கிற ஒரு கட்டமைப்பை கொண்டு போறாரு பாருங்க. நீங்க அதிகபட்சம் செங்கோட்டையனால எங்கேருந்து அவர் கொண்டாட முடியும்? நீங்க திருப்பியும் கொங்குல உள்ள ஆட்களை தான் கொண்டாட முடியும் பெரிய லெவல்ல அவருக்கு. ஸோ மீண்டும் அவர் அவரால் கொண்டு போய் வட மாவட்டங்கள்ல உள்ள அதிமுக தலைவர்களையோ தென் மாவட்டங்களில் உள்ள தலைவர்களையோ இல்லை சென்னையில உள்ள தலைவர்களையோ கொண்டாட முடியாது பெருசா. ஏன்னா அவருடைய போக்கஸ் எல்லாமே கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாவே கொங்குலேயே இருந்துருச்சு. உள்ள கொங்குல உள்ள அதிருப்தி அதிமுக பிரமுகர்களையும் தலைவர்களையும் அவர் வந்து தவெக கொண்டு போறாரு. நீங்க கேட்ட மாதிரி ஆட்டோமேட்டிக்கா தாவேக்காவும் ஒரு மற்றொரு அதிமுகவா தான் ஆக போகுது, அவ்வளவுதான்.
ம்.
ஏன்னா கிட்டத்தட்ட போட்டோல எல்லாமே வந்துருச்சு, எம்ஜிஆர் வந்துட்டாரு, ஜெயலலிதா வந்துட்டாங்க, இதுங்களா? நீங்க ஆட்டோமேட்டிக்கா நீங்க வேற என்ன மாதிரி ஆகும், இது ஒரு இன்னொரு அதிமுக, அவ்வளவுதான், அப்படிதான் நினைக்கும்.
ம்.
ரெண்டாவது இது ஒரு பெரிய அதாவது மாற்றம்ங்கிற ஒரு ஒரு நம்பிக்கையோட விஜய்கிட்ட டிராவல் பண்ணணும்னு நினைச்சவங்களுக்கு பெரிய ஏமாற்றமா தான் இருக்கும்.
ம்.
ஏன்னா புதுசா ஒரு அரசியல் அவர் வரப்போறாரு, புதுசா ஒரு ஆட்சி வரப்போகுது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இதெல்லாம் பெரிய ஏமாற்றம் தானே. மீண்டும் பழைய முகங்கள் தான்.
கண்டிப்பா.
ஏன்னா தாவேக்காங்கிற ஒரு பேர்ல வரப்போறாங்க, அவ்வளவுதான்.
ம்.
அது அதிமுகன்னு இருந்த செங்கோட்டையன் எப்படி தாவேக்கான்னு வந்த மாதிரி ஒரு கே பி முனுசாமியோ உதயகுமாரோ பொள்ளாச்சி ஜெயராமனோ உடுமலை ராதாகிருஷ்ணனோ இப்படிதான் இவங்க தானே வரப்போறாங்க.
ம்.
வேற யார் புதுசான ஆட்கள் வரப்போறாங்க? யாரும் வரப்போறது இல்லை.
ம்.
அதனால தாவேக்காவால ஒரு அளவுக்கு மேல இந்த தேர்தலில் ஒன்றும் பெருசா ஒன்றும் சாதிக்க முடியாது அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
ம்.
காரணம் மீண்டும் ஒரு அதிமுகல உள்ள தலைவர்கள் அந்த அந்த பாலிடிக்ஸ் திருப்பி இங்கே வர ஆரம்பிச்சிடும்.
ம்.
ஏன்னா யங்ஸ்டர்ஸ் எல்லாம் போறாங்கல்ல, ஒரு பெரிய எதிர்பார்ப்புல போறவங்க எல்லாத்துக்குமே என்ன ஆயிடும், மீண்டும் அவங்கள சொல்லி அவங்க தலைமையில நீங்க கேட்கணும் அப்படின்னா அவர் உள்ள அவருக்கு பிடிச்சவரை மட்டும் தான் வச்சுக்குவாரு.
ஆமா.
பிடிக்காதவங்கள அப்படியே ஆட்டோமேட்டிக்கா அப்படி தூக்குவாரு. ஈஸியா இதாயிடும், ஆட்டோமேட்டிக்கா கொலா கொலாப்ஸ் ஆயிடும். அப்படிதான் நான் பாக்குறேன். தவெக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடியறதுக்குள்ளேயே அதுல நிறைய மாற்றங்களும் பிரச்சனைகளும் அதிகமாயிரும் அப்படிதான் பாக்குறேன்.
கண்டிப்பா சார்.
சந்திரன்.
சார், நேற்றைய தினம் கோபிச்செட்டிப்பாளையத்துல எடப்பாடி அவர்களுடைய அந்த மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் பயணத்தை திருப்பி தொடங்கி இருக்கிறாரு.
மீட்போம்
ஆஹ் செங்கோட்டையனுடைய அலுவலகத்துக்கு முன்னாடி எடப்பாடி அவர்களை வரவேற்று ஒரு பெரிய பேனரையும் வச்சிருக்கிறாங்க.
வச்சிருக்காங்க. ஆமா,
பொது பொதுவாவே வந்து துரோகிகள் அப்படின்னு சொல்லிதான் எடப்பாடி வந்து பேசுவாரு. ஆனா செங்கோட்டையனை வந்து அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு கடினமான வார்த்தைகள் பயன்படுத்தி அங்க பேசுற மாதிரி தெரியல. நாங்க எவ்வளவு புத்தி சொல்லி பார்த்தோம், அவர் கேட்கல.
கேட்கல.
இன்னைக்கு போய் புது புது கட்சியில போய் சேர்ந்திருக்கிறாருன்னு ஒரு சாஃப்ட் டோன் எடுத்த மாதிரி தான் இருக்கு. அது எதனால அப்படி பிளே பண்றாரு? ஒருவேளை கம்யூனிட்டி ஓட்டு அப்படிங்கிறதுனாலயா, இல்ல செங்கோட்டையனுக்கு உண்மையிலேயே அந்த பகுதியில பெரிய அளவுக்கு செல்வாக்கு இருக்கா, அதை இழந்துடக்கூடாதுன்னு பாக்குறாரா, எப்படி சார்?
இல்ல, நான் தவெக வரும்னு இன்னும் எதிர்பார்க்கிறாருன்னு தான் நான் பாக்குறேன் இந்த விஷயத்துல பொறுத்த வரைக்கும். அவர் டேமேஜ் பண்ணணும், செங்கோட்டையன் டேமேஜ் பண்ணணும் தானே முப்பதாம் தேதி அவர் ஃபிக்ஸ் பண்றாரு.
ம்.
கோபிச்செட்டிப்பாளையத்தை அவர் ஃபிக்ஸ் பண்ணது காரணமே டேமேஜ் பண்ணணும்னு நினைக்கிறார். அந்த பயத்துல தான் சரி பெரிய லெவலில் நம்ம டேமேஜ் பண்ண நம்ம அரசியல் எதிர்காலமே போயிடுங்கிறதுனால தான் செங்கோட்டையன் சுதாரிச்சுக்கிட்டு தாவேக்கால ரொம்ப ஏர்லியரா டக்குன்னு போய் செட் ஆனார்.
ம்.
ஒரு பாதுகாப்பா ஒரு இடத்துக்கு போயிடுவோம் அப்படின்னு ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைக்கும் அப்படின்னு போறாரு.
ம்.
பட் இன்னைக்கும் அதிமுகல ஒரு எதிர்பார்ப்பு இருந்துகிட்டே இருக்கு, தவெக எப்படியாவது வந்துடும், ஒரு வாய்ப்பு இருந்தா பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
ம். ம்.
அவங்களோட எண்ணம் என்னன்னா, விஜய் இந்த தேர்தலில் நிக்க மாட்டாரு, ஸோ அதனால அவர் நிக்கலைன்னா முதல்வர் வேட்பாளருங்கிறத தவெக ஆட்டோமேட்டிக்கா நெக்லெக்ட் பண்ண வேண்டிய கட்டாயம் வந்துடும்.
ம். ம்.
ஸோ அப்போ யாராவது ஒருத்தருக்கு தான் அவங்க சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்கும், இப்படி ஒரு சூழ்நிலை வரும் அப்படிங்கிறது அவங்களுடைய பெரிய எதிர்பார்ப்பு.
ம்.
அதனால தான் நான் செங்கோட்டையனை அவர் பெருசா கார்னர் பண்ண முடியல. பர்சனலாக சில அட்டாக்லாம் பண்ணார். செங்கோட்டையன் ரொம்ப நல்லவர் கிடையாதுங்கிறதெல்லாம் அவர் சொல்ல வச்சார், சொல்லிட்டாரு.
ம். ம்.
பட் அவர் போன பார்ட்டி சரியா இருக்குமா, தவெக என்ன இருக்கு எதிர்காலம், இப்படின்லாம் அவர் பேசவே முடியல.
ம்.
அதை டச்சே பண்ணல, அந்த சப்ஜெக்டே போகல அவர். காரணம் என்னன்னா, தவெக என்னைக்குனாலும் நம்மளோட வருவாரு, விஜய் நம்மள்ட்ட வருவாரு அப்படின்னு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு.
ம். ம்.
தவெக அவர் சொல்லி தானே ஏற்கனவே ரெண்டு கொடி வந்து ஆட்டின உடனே நாமக்கல்ல ஆஹ் புள்ளையார் பிள்ளையார் சொல்லி போட்டாச்சுன்னு உணர்ச்சி வசப்பட்டவர் தானே எடப்பாடி.
பிள்ளையார் சொல்லி போ.
ஸோ அந்த ஒரு எதிர்பார்ப்புல இன்னும் அந்த ஒரு ஏக்கத்துல இருக்காரு.
ம்.
அந்த ஏக்கம் ஃபுல்ஃபில் பண்ணுவாரா மாட்டாரான்னு தெரியல, விஜய் தான் சொல்லணும் பதில் இந்த விஷயத்துல.
கண்டிப்பா சார். இப்ப விஜய் ஒருவேளை முதல்வர் வேட்பாளரா நிக்கல, இல்ல நிக்கிறாரு, இல்ல அதிமுகவோட இந்த தேர்தல்ல கூட்டணி வச்சுட்டு பின்னாடி போனா விஜயினுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்? ஏற்கனவே அவரை நம்பி இருக்கக்கூடிய அந்த தொண்டர் படை, தோழர்கள் படை வந்து என்ன மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க, அதுக்கு ஒத்துக்குவாங்களான்னு கேள்வி எல்லாம் வருது. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
ஆச்சரிய ஆச்சரியக்குறி படை குறி படைன்னு சொன்னா கோ கோவப்பட்டுருவாங்க. அதனால ஆச்சரிய குறிப்படை என்ன, அது எதிர்காலம் என்னன்னு கேக்குறீங்க, அப்படிதானே சொல்ல வரீங்க. பட் எனக்கு தெரிஞ்சு போக மாட்டாரு அப்படின்னு தான் நான் ஃபீல் பண்றேன்.
யா. ஓகே.
அவருக்கு வந்து அவர் அவருடைய கனவு வந்துருச்சு. அவர் ஒரு பெரிய லெவல்ல ஒரு ஆதவ அர்ஜுன் மாதிரி ஆட்கள் எல்லாத்தையும் கொண்டு போய் நீங்க தாங்க அப்படின்னு ஒரு மிகப்பெரிய வானத்திலேருந்து ஒரு குதிச்சு நீங்க வந்து ஒரு பெரிய என்ன சொல்லுவாங்க, ஒரு ஒரு வார்த்தை சொல்லுவாங்களே, இறைவனின் தூதரா நீங்க வந்திருக்கிறீங்க, நீங்க தான் காப்பாற்ற போறீங்க, ஏங்க இவங்களோட எல்லாம் போய் சேர்றீங்கிற மாதிரி அவர் ஒரு மைண்ட் செட்டு கொண்டாந்துட்டாங்க.
ம். ம். ம்.
அதனாலதான் இந்த லைட்டு ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி அப்படி சிரிச்சுக்கிட்டு இருந்தது எல்லாமே கூட பாத்தீங்கன்னா, நம்மளுக்கு இவ்வளவு பெரிய கூட்டம் நிக்குது, நம்மளுக்காக காத்திருக்காங்க எங்களேங்கிறது ஒரு ஒரு ஏகத்தாளமான ஒரு சிரிப்பு தானே அது.
ம்.
சிரிப்பெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த டைம்ல பாத்தீங்கன்னா அதுதான்.
ம். ம்.
ஸோ அதனால அவருடைய கனவு இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரைக்கும் இப்படிதான் போவாருன்னு நான் நினைக்கிறேன். ஒரு கட்சியை பத்தியோ தொண்டர்களை பத்தியோ தலைவர்களை பத்தியோ எல்லாம் பெருசா இருக்கிற மாதிரிலாம் இல்லை.
ஓகே.
நீங்க உண்மையிலேயே அவர் வந்து எதிர்காலம் அரசியல் ஃபியூச்சர்ல போகணும்னு நினைச்சிருந்தாருன்னா கரூர் சம்பவத்துக்கே அவர் முதல் சாரி சொல்லியிருப்பார்.
ம். ம்.
புரியுதுங்களா? உண்மையிலேயே என்ன தப்பு, மனிதன் செய்த மனிதர்கள் செய்த தவறு இது.
ம்.
காலதாமதம் என்ன, எந்த வசதியும் செய்யல, கடுமையான நெருக்கடியான இடத்துல பஸ்ல கொண்டு போனது, இதெல்லாம் கூட சிந்திக்காம இன்னும் சதி சதின்னு சொல்லிட்டு இருக்கிறதுங்கிறப்ப நீங்க வேற என்ன சொல்றது? விஜய் வந்து ஒரு பெரிய லெவல்ல அவருக்கு அவருக்கு ஒரு ஒரு டீம் இல்லை, என்ன நடக்குதுன்னு கூட அவருக்கு தெரியாம இருக்கிறதா நான் பாக்குறேன்.
ம்.
அதனால அவர் எனக்கு தெரிந்து பெருசே அதாவது அறிவார்ந்து சிந்திச்சு அரசியல்ல தொடர்வாரா அப்படிங்கிறது எனக்கு ஒரு பெரிய கேள்விக்குறி இப்போ வரைக்குமே இருக்கு. அதனால அவர் ஒரு இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது, நான் நான் சொல்ல ஜனநாயகத்தை சொல்லலை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை வந்து சினிமாவே பாக்குறாரு.
ம். ஜனநாயகம். ஓகே.
இந்த படம் ரிலீஸ் ஆகாம ஃபெயிலியர் ஆகாம இல்லை, இந்த படத்துக்கு வந்து நம்ம ஷோவை நல்லா ஓட்டணும், அதுக்கு எல்லாத்தையும் பூஸ்டப் பண்ணிட்டு இருக்காரு.
ஓகே. ம்.
என்ன மாதிரி நடக்க போகுது, என்ன முடிவுங்கிறத எல்லாத்துக்கும் நல்லாவே தெரியும். ஒரு சீட்டு கூட இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, கட்டமைப்பு இல்லை சந்திரே.
ம். ம்.
நான் அப்படிதான் சொல்ல வரேன், கட்டமைப்பு இல்லை. ஓட்டு போடணும்னு நினைக்கிறவங்க ஓட்டு போட முடியாது, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான்.
கண்டிப்பா. ம்.
நீங்க ஒண்ணும் இல்லைங்க, செங்கோட்டையன் போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு அரசியல் கட்சியாவே பாதி பேர் ஏத்துக்கிறாங்க.
ஆமா.
உண்மையா இல்லையா? அவர் போனதுக்கு அப்புறம் தான் ஒரு கட்சி.
ஆமா.
அப்பா நேற்று வரைக்கும் அது ரசிகர் மன்றமா தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க எல்லாமே. செங்கோட்டையன் சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் அது அரசியல் கட்சி தானே அது அப்படிங்கிற மாதிரி பாக்குறாங்க.
ம்.
இன்னும் டைம் ரொம்ப கம்மி, புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
போன முறையெல்லாம் வந்து மார்ச் பன்னெண்டாம் தேதியே உங்களுக்கு வந்து வேட்புமனு தாக்கலே ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
ஒரு மூணு மாசம் தான், தொண்ணூறு நாள்.
ம்.
நீங்க வந்து சாட்டர்டே சண்டே எல்லாம் விட்டுட்டு பாத்தீங்கன்னா அறுபது நாள் கூட இல்லை. ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ம்.
அதனால இந்த தேர்தலுங்கிறது விஜயோட கனவு வந்து கடைசி வரைக்கும் அப்படியே இருக்க வேண்டியதுதான். பெருசா ஒன்றும் சாதிக்க முடியாதுன்னு தான் நான் பாக்குறேன்.
கண்டிப்பா சார். இறுதியா ஒரு கேள்வி சார். இப்போ இந்த பக்கம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், ஸ்டாலின் அவர்கள், அப்புறம் திமுக திமுக கூட்டணி அப்படிங்கிறது பயங்கர வலுவா இருக்கு.
ஆமா
அந்த சைடு இன்னுமே எந்த ஒரு சாலிடான கூட்டணியுமே உருவான மாதிரி தெரியல. ஆஹ் இப்ப ஆல்மோஸ்ட் டிசம்பர் வந்துட்டோம். இன்னும் ஒரு ஒரு மாசம் நீங்க சொன்ன மாதிரி அறுபது நாட்கள் தான் இருக்கு.
ஆமா
அடுத்து இது எப்படி மா மாறுறதுக்கு என்ன மாதிரியான பாசிபிலிட்டிஸ் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நான்கு மணி போட்டி என்னை பொறுத்தவரை அதில் வந்து மாற்று கருத்து இல்லை.
ஏன்னா விஜய் வந்து அந்த முதல்வருங்கிறத அந்த ஒரு டெம்போல வந்து குறைய மாட்டாருங்கிறது தான் என்னுடைய எண்ணம், என்னுடைய எதிர்பார்ப்பு அப்படிதான்.
ம்.
அவர் நான் தான் சிஎம் அப்படிங்கிறதுல தெளிவா இருப்பாரு. அதே மனநிலையில உள்ளாரு எடப்பாடி பழனிசாமி. அவருடைய கனவும் அதே தான். ஏன்னா எங்க வெற்றி விழா நடத்துறது எங்கங்கிறது வரைக்கும் நேற்று ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு அவரு.
ம்.
நான் பெரிய லெவல்ல முடிவு பண்ணிட்டாரு.
ம்.
கோபிச்செட்டிப்பாளையத்துல நான் வெற்றி விழா நடத்த போறேங்கிற அளவுக்கு அவர் வந்துட்டாரு. ஸோ ரெண்டு பேரும் பெரிய கனவுல இருக்காங்க.
ம்.
திமுக திமுக கூட்டணி மட்டும்தான் யதார்த்தத்தை புரிஞ்சு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
எஸ்ஐஆர் மேட்டரா இருக்கட்டும், எல்லா விஷயங்கள்லயும் அவங்க அடிப்படையான யதார்த்தமான கள நிலைமை அவங்களுக்கு தெரியுது. அதனால இறங்கி ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால நான்கு மணி போட்டி தான் நான் பார்க்குறேன். திமுக, பிஜேபி, அதிமுக, TVK அண்டு நாம் தமிழர், இப்படி ஒரு கட்டமைப்பு தான் இருக்கும்.
ம்.
இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கள நிலவரம் அப்படிதான் இருக்கும். திமுகவுக்கு ரொம்ப சாதகமான ஒரு சூழ்நிலையாக தான் இருக்கும்.
கண்டிப்பா சார். தொடர்ந்து பேசுவோம். தங்கள் கருத்துக்களுக்கு நன்றி சார்.
நன்றி சந்திரன், நன்றி.